மாணவர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். கவிஞர் மு மேத்தா அழகாக சொல்வார், எழுத்து விதைகள் இதயத்தில் தூவப்படும் பொழுது செழித்து வளர்வது தனி மனிதன் மட்டுமல்ல, சமுதாயம். நம்பிக்கை நார் மட்டும் நம் கையில் இருந்தால் உதிர்ந்த பூக்களும் ஒவ்வொன்றாய் வந்து ஒட்டிக்கொள்ளும் என்பார். வாசிப்பு என்பது புத்தகமாக இருந்தால் என்ன, ஊடகமாக இருந்தால் என்ன? ஊடகம் செய்த அட்டூழியம் என்று சொன்னார்கள். ஊடகம் செய்த சில விஷயங்களை அதற்குள் இலக்கியம் புகுந்து என்ன செய்தது என்ற ஒரு ஐந்து நிமிடத்தில் உங்களிடமிருந்து பேசி விடைபெறுகிறேன். மாணவர்கள் அனைவருக்கும் மீண்டும் மாலை வணக்கம். அச்சு ஊடகம், ஒலி ஊடகம், காட்சி ஊடகம், இந்த மூன்று ஊடகங்கள் உள்வாங்கிக் கொண்டு விரிவான ஒரு பெரிய தளமாக இருந்ததுதான் இந்த இணைய ஊடகம். இன்னைக்கு இணைய ஊடகம் பல மடங்கு பெருகியிருக்கு, பல்வேறு வடிவங்களில் பல மடங்கு பெருகியிருக்கு. அப்போ இந்த இணைய ஊடகத்தினுடைய இவ்வளவு வீரியமான வளர்ச்சிக்கு என்ன காரணம் அப்படின்னா, அது வேகமாக வளர்ந்ததற்கு என்ன காரணம்? ஆனால் இந்த இணைய ஊடகம் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே வந்துவிட்டது. அது வளர்ச்சிக்கு காரணமாக இருந்ததுன்னா, இங்கே இருந்து தமிழ்நாட்டிலிருந்து வேலை தேடி சென்ற தமிழர்கள் அங்கு வெளிநாடுகளில் இருக்கும்போது அவர்களால் தமிழ்நா தமிழில் பேச முடியவில்லை, தமிழில் உரையாட முடியவில்லை, தமிழில் எழுத முடியவில்லை. அதற்காக அவர்கள் இந்த இணைய ஊடகம் வந்த உடனே அதை அவங்க பயன்படுத்துகிறாங்க. முதல் முதலாக பயன்படுத்துகிறார்கள். எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா, நம்ம குடும்பத்தாரிடம் பேசுறதுக்காகவும் நண்பர்களுடன் பேசுறதுக்காகவும் அவங்க இந்த இணைய ஊடகத்தை அதிகமாக பயன்படுத்தினது வெளிநாடில் வாழ்ந்த தமிழர்கள் தான் அதிகமாக பயன்படுத்தினாங்க. அப்படி பயன்படுத்தும் போது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தமிழுடைய கலாச்சாரத்தையும் தமிழினுடைய மேன்மையையும் மொழியையும் அவ்வளவற்றையும் தன்னுடைய தமக்கான ஒரு அடையாளத்தை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, எழுத்துருக்களை உருவாக்குறாங்க. இணையத்தில் வருவதற்கான எழுத்துருக்களை உருவாக்கி அவங்க பேச ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வந்து எழுத்துருக்கள் உருவாக்கப்பட்ட போது எப்படி இப்போதுக்கு வந்து இப்போ வந்து வாட்ஸ்அப்பு, ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு எல்லாம் வரும்போது அந்த இடத்தை வந்து இலக்கியம் தன்னை அதை எடுத்துக்கொள்கிறது. அதை எப்படி எடுத்துக்கொள்ளுதுன்னா, முத முதல்ல வந்து இல இல இலக்கிய இதழ் முதல் வெளியே வந்தது. முதல் முதலாக வந்த இலக்கிய இணைய வார இதழ் எதுன்னா திண்ணைங்கிற ஒரு இலக்கிய இதழ் தான். அவங்க தான் முத முதல்ல அந்த வடிவமைப்பு, உள்ளடக்கம், ஒரு கலர் ஒரு கலர்ஃபுல்லாக கொடுக்கறது அந்த முத முதல் முதல் பக்கத்தில் கொடுத்தாங்க திண்ணை இதழ். அந்த இதழில் வந்து முதல் பார்த்தீங்கன்னா க கவிதை மட்டும் இருக்காது, கலை, இலக்கியம், மருத்துவம், அறிவியல் எல்லாம் சார்ந்து கொடுத்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் உள்ள அறிவியலுடைய கட்டுரைகளை தமிழில் மொழிபெயர்த்து முதல் முதல்ல அதில் வந்து நம்ம வெளியிட்டது வந்து திண்ணை டாட் காம் சொல்லக்கூடிய திண்ணை இதழில் தான் வெளியிட்டாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய வந்தது. பதிவுகள், வார்ப்புகள், நிலாச்சாரல், தமிழோவியம், வரலாறு டாட் காம், முத்துக்கமலம், திசைகள், ஊடரு, ஆறாந்திணை, மரத்தடி வெப்பு, இப்படி நிறைய இருந்தது. ஊடருங்கிற ஒரு இணைய இதழ் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பெண்ணியம் சார்ந்து பெண் படைப்பாளர்கள் குறித்த பதிவுகளை மட்டுமே அந்த இணைய இதழில் வெளியிட்டாங்க. இன்னைக்கு அதில் பெண் எழுத்தாளர்கள், கவிஞர்கள், படைப்பாளர்கள், இப்போ நீங்கள் பேசிக்கிட்டு இருந்த மாதிரி பழமைகளை பழமையான கவிதைகளையும் பழைய பாட்டிகளுடைய பேசிக்கிட்ட கதைகளையும் அவங்க பதிவிட்டு இருக்கிறாங்க. இப்படி நூற்றுக்கணக்கான இணைய இதழ்கள் இன்னைக்கு வந்திருக்கு. நீங்கள் புத்தகத்தை வாசிக்க முடியலை, செல்போனில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த செல்போன்லேயோ இன்டர்நெட்டில் இணைய ஊடகங்களில் நீங்கள் தாராளமாக க கவிதைகளை எழுதலாம், படைப்புகளை இது பண்ணலாம். சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இலக்கிய இதழ்கள் வந்தாலும் கனலிங்கிற ஒரு நவீன இலக்கிய இதழ் வந்து நவீன கவிதைகளை வந்து உள்வாங்கி கொண்டு ஒரு வெளிவந்த ஒரு இணைய இதழ்னா கனலிங்கிறது. அவங்க நிறைய கதைகளை ஒரு சிறப்பிதழாக வெளியிட்டிருக்காங்க. தஸ்தாவஸ்கியினுடைய சிறப்பிதழை வெளியிட்டிருக்காங்க. நகலனுடைய எழுத்தாளர் நகலனுடைய நூற்றாண்டு சிறப்பிதழ் வெளியிட்டிருக்கிறாங்க. எழுத்தாளர் ஜானகிராமனுடைய அவருடைய சிறப்பிதழ் வெளியிட்டிருக்கிறாங்க. இப்படி நவீன கவிதைகளுடைய தளமாகவும் இன்னைக்கு இணைய அந்த கனலிங்கிற இணைய இதழ் இருக்குது. நிறைய எழுத்தாளர்கள் எழுதுறாங்க, கவிஞர்கள் எழுதுறாங்க, கதைகள் எழுதுறாங்க, கட்டுரைகள் எழுதுறாங்க. மிகப்பெரிய ஒரு என்ன சொன்னா தனக்கான ஒரு அடையாளத்தை அவங்க பதிவு பண்றாங்க. நிறைய அதாவது இப்போ வாசகர் இணைய இதழ்கள் ஏன் இவ்வளவு பெருகிறதுக்கு காரணம் அப்படின்னா, ஏன்னா ஒரு சாதா ஒரு எழுதக்கூடிய ஒரு வா ஒரு எழுத்தாளர் வந்து நேரடியாக அவனுடைய படைப்புகளை வந்து நேராக புத்தகத்தில் நம்ம புத்தகத்தில் வெளியிட முடியாது, அதை ஒரு நூலாக்க முடியாது, அதோடைய ஒரு பதிப்பகம் வந்து வாங்கி நம்மளை பதிப்பிட முடியாது. ஆனால் அதையெல்லாம் வந்து வந்து இணைய இதழ்கள் வந்து அதை பதிவு பண்ணுது. யாருடைய கவிதையும் அதை உள்வாங்கிடும், எல்லாருடைய கவிதைகளையும் போடுறாங்க, எல்லாருடைய கதைகளையும் போடுறாங்க, அவர்களுக்கான கட்டுரைகளையும் இந்த இணைய இதழில் வருது. ஆனால் வாசிக்கிறவருடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கலாமே விட படைப்பாளர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது அந்த ஊடக இதில் தான். அதனால தான் ஊடக இலக்கியம் குறித்து இன்றைக்கி பேசுகிறோம் அப்படின்னா இலக்கியத்தையும் தன்குள்ள ஈர்த்து கொண்டது தான் ஊடகம். அப்படி ஊடகத்தை ஈர்த்து கொண்ட இலக்கிய இதழ்கள் நிறைய இருக்கிறது. ஏன்னா நிறைய இப்போ எழுதக்கூடியவங்க வந்து பதிப்பகம் நமக்கு கொடுக்கலைங்களை காத்துக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நேரடியாக அவங்க எழுதிருந்தாங்க. இதில் கனலிங்கிற இலக்கிய இதழ் என்ன செய்யுது அப்படின்னா, அங்கே பதிவிட்ட கவிஞர்களுடைய படைப்புகளை பூரா அவங்க நூல் வடிவில் கொண்டு வர்றாங்க. அது அச்சுப்பிரதியாகவே இன்னைக்கு வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படி நிறைய எழுதியிருக்காங்க. இன்னைக்கு சொல்லக்கூடிய எரிசோறுன்னு எழு எழுதின கவிதை எழுதின நம்முடைய விடுதலை சிகப்பினுடைய ஆயிரம் எரிசோறு கவிதை நூல் இன்னைக்கு ஆயிரம் புத்தகம் Chennai புத்தக கண்காட்சியில் வெளியிட்டு இருக்குன்னா அவர் இணைய இதழில் முதல் முதல்ல உள்ள வந்து வெளியே போனவர் தான். அப்படி இணைய இதழ்களில் வெளியே எழுதி ஏகப்பட்ட நிறைய படைப்பாளர்கள் இருக்கிறாங்க, பெண் படைப்பாளர்கள் இருக்கிறாங்க. வியாபாரம் டாட் காம்ங்கிற பதிவு நூல் இணைய இதழில் வந்து பெண் படைப்பாளிகள் அதிகமாக இருக்கிறாங்க. அன்னைக்கு அதுலேருந்து வெளியே இருந்திருக்கக்கூடிய கலைச்செல்வி, கிருத்திகா இவங்கெல்லாம் வந்து சிறுகதையினுடைய எழுத்தாளர்களாக இன்றைக்கி மாறிக்கிட்டு இருக்காங்க. தீபாங்கிறவங்க சினிமா கட்டுரைகள் நிறைய எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. படைப்பு குழுமத்தில் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து நிறைய எழுத்தாளர்கள் வெளியே வந்திருக்கிறாங்க. ஊடகத்தை பயன்படுத்தி நிறைய எழுத்தாளர்கள் வந்திருக்காங்க. மனுஷ்யபுத்திரனுடைய உயிர்மை இருக்குது, சொல்வனம் இருக்குது. நம்முடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ராயகிரி சிவசங்கருடைய மயிருங்கிற ஒரு இலக்கிய இதழ் கூட இன்னைக்கு வந்திருக்குது. ஆக இந்த இலக்கிய இதழுக்கும் அச்சு இதழுக்கும் இலக்கிய இதழுக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, ஒரு புத்தகத்தை வாசிக்கும் போது எழுத்தாளருக்கும் வாசகனுக்கும் இடையில நிறைய இடைவெளி இருக்கும். ஆனால் இணைய இதழ் வந்து ரெண்டு பேருக்கும் வாசகனுக்கும் எழுத்தாளருக்கும் உள்ள ஒரு இடைவெளியை இட்டு நிரப்புது. அவர்கிட்ட நேரடியாக பேசுகிற மாதிரி இருக்கு. ஒரு படைப்பாளனை ஒரு ஒரு வாசகன் ஒரு வாசகன் படைப்பாளனோடு நெருங்கி பழகக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த இணைய இதழ் இருந்து பயன்படுத்தியிருக்கு. இந்த இணைய இதழ்களை நீங்கள் கவிதையோ ஒரு கதையோ ஒரு கட்டுரையோ எழுதக்கூடிய நீங்கள் அந்த இணைய இதழை பயன்படுத்தி கொள்ளுங்கள். புத்தகத்தை நீங்கள் வாசிப்பதை குறைத்து கொண்டாலும் இணைய இதழை ஊடகங்களை பயன்படுத்தி இலக்கியம் அங்கேயும் இருக்கிறது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.